ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. எல்லோருக்கும் வணக்கம். சென்ற பதிவுகளில் நம்ம நமசிவாய மந்திரத்தினுடைய பெருமையை கூறக்கூடிய பாடல்களை பார்த்துட்டு வந்திருந்தோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் எழுபத்தி ஒன்பது, இராமலிங்க அடிகளார் கூறிய பாடல், பாடிய பாடல், அதை நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற பாடல் இது. பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமசிவாயத்தை நான் மறவேனே. இதுல இராமலிங்க அடிகளார் எதெல்லாம் சாத்தியம் இல்லையோ அது சாத்தியம் ஆனாலும் கூட நான் நமசிவாய மந்திரத்தை மறக்க மாட்டேன். இதுதான் சுருக்கமா சொல்றேன். பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும். அம்மாவை பிள்ளை மறக்க போறதில்ல, பிள்ளைய அம்மா மறக்க போறதில்ல. எந்த நல்ல பிள்ளையும் அம்மாவை மறக்க மாட்டான். அம்மா பிள்ளை கொஞ்சம் கெட்டவனா இருந்தா கூட மறக்க மாட்டான். அப்படியாப்பட்ட உறவு அது. அது மறக்குமா? மறக்காது. அப்படி அது மறந்தாலும் கண்டிஷன் ஒன். அடுத்த கண்டிஷன், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும். இந்த உயிருக்கு உடல் முக்கியம், இந்த அதே போல உடலுக்கும் உயிர் முக்கியம். ஏன்? இந்த உயிர் உடல் இருந்து வெளியே போயிடுச்சுன்னா இந்த உடலுக்கு மதிப்பே இல்லை, எடுத்து எரிச்சிருவாங்க. அப்ப இந்த உடலுக்கு மதிப்பு இருக்கணும்னா உயிர் வேணும். சோ அது மறக்க கூடாது. அதே போல ரிவர்ஸ், இந்த உடல் இல்லைன்னா உயிர் வெளியே இருக்கும், அதாவது ஆவியா போய் இருக்கும். அப்படி ஆவியா இருந்ததுன்னா பிறவைகள் தூரம் நம்ம பண்ணி வச்சிருக்கிறோமே தீய வினைகள், அந்த வினைகளை எப்படி வேற இருக்கிறது? வினைகளை வேற இருக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? உடல் வேணும். உடல் இல்லைன்னா வினைகளை வேற இருக்க முடியாது. அதை அறுக்கணும்னா நமக்கு உடல் வேணும். ஆகவே உயிர் மறக்கக்கூடாது உடலை. இது ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க்டு, மறக்கக்கூடாது. அப்படி மறந்தாலும் கூட கண்டிஷன் ரெண்டு. அடுத்த கண்டிஷன், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும். நம்ம படிக்கிறோம், ஒரு கலை கத்துக்கிறோம், அது மறக்குமா? செல்வம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். பணம் வரும், பணம் போகும். ஆனா கலை, நம்ம கத்துண்ட கலை லைஃப் லாங் மறக்கவே மறக்காது. அப்படி அது மறந்தாலும். அடுத்து நாலாவது கண்டிஷன், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும். கண் இமைக்கிறது நிக்குமா? அது கடவுள் அழகா செட்டப் பண்ணி வச்சிருக்காரு. கண்ணை பாதுகாப்பா வச்சுட்டே இருக்கிறாரு. அது நிக்கவே நிக்காது. அது நிக்க ஒரே ஒரு சமயம் தான், கடைசி காலத்துல நம்ம உயிர் பிரியும் போதுதான். அது வரைக்கும் அது நிக்க போறதில்லை. அப்படி அது நின்னாலும், இது பாருங்க, என்னெல்லாம் முடியாதோ அதெல்லாம் முடிஞ்சாலும் கூட நற்றத்தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமசிவாயத்தை. நற்றத்தவர்னா என்ன?
பிறவிகள் தோறும் நல்ல தவங்களை செய்து அவங்களோட வினைகளை வேறறுத்தவர்கள், தீய வினைகளை வேறறுத்தவர்கள், ஆகவே பரிசுத்தமானவர்கள். அந்த பரிசுத்தமானவர்கள் இதயத்துல சிவபெருமான் குடிகொண்டிருக்கார். அந்த நமசிவாய மந்திரத்தை நான் மறவேன் அப்படின்ற நம்ம இராமலிங்க அடிகளார். இதே கருத்தை ஒரு படி மேல போய் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்றார். மற்ற பற்று எனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவா தன்மையும் வந்தேதினேன், கற்றவர் தொழுதேத்து தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறைக்கணும் சொல்லும் நான் நமசிவாயவே. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, உன்னை நான் மறந்தா கூட என் நான் சொல்லிட்டே இருக்கும். நம்ம எப்போ நம்ம இறக்குற தருவாயில பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய நினைவுகள்லாம் இருக்காது. அப்ப போய் நம்ம நமசிவாய சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா நமக்கு தெரியாது. ஆனா சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன சொல்றாரு, என் நாவை நான் அப்படி பிராக்டிஸ் பண்ணிட்டேன், ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய ஓம் நமசிவாய சொல்லி சொல்லி அது பாட்டு சொல்லிட்டே இருக்க நான் மறந்தா கூட அப்படிங்கிற. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நமசிவாய மந்திரத்தை மறக்க கூடாது. எந்த தருவாயிலையும் எந்த காரணத்தை கொண்டு மறக்க கூடாது. அப்படி மறக்காத நம்ம நமசிவாய மந்திரம் சொல்லிட்டே இருந்தோம்னா நம்ம வினைகளை வேறறுத்து சிவபெருமான திருவடிகள் நம்ம சேர்றது கண்டிப்பா நடக்கும். ஆகவே நமசிவாய மந்திரத்தை மறக்கக்கூடாது. மறுபடியும் பாடல பாடுற கேளுங்க. பெற்றதாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே ஈசனே என் அப்பனே போற்றி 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 போற்றி. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கருத்தை தயவு செய்து பதிவு பண்ணுங்க. அது எங்களுக்கு உதவியா இருக்கும். மேன்மேலும் நாங்கள் எப்படி இதை இம்ப்ரூவ் இம்ப்ரவைஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு எங்களுக்கு உதவியா இருக்கும். தயவுசெய்து பதிவு பண்ணுங்க. எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய.